வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். சிம்மராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை. அதன் பிறகு தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்கின்ற அமைப்புல போய் அமர இருக்கிறார் சூரியன். அந்த சூரியன் புதனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார் எங்க உங்க ராசியில. அப்போ புதன் என்பது அவருக்கு பிடித்த நண்பர் அல்லவா? அப்போ புதனும் சூரியனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. அப்ப சூரியன் என்பது யாரு அப்படின்னா உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் அங்க உங்க ராசி அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்க போகிறார் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் நீங்கள் செய்த காரியங்கள் வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மை, அதாவது உங்களை மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. உங்களுடைய தலைமை பண்புங்கிறது மேல் ஓங்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறக்கூடிய, அதிகாரத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஆனா என்ன, சனி பகவான் பார்ப்பது நல்லது இல்லை. அப்ப என்ன, கொஞ்சம் நிதானம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலே போதும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியிலேயே இருப்பதும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில, அதாவது இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அப்ப தனஸ்தானாதிபதி வலிமையாக இருக்கும் போது என்ன இருக்கும்? தனம் நன்றாக இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா தனஸ்தானா அதாவது தனக்காரகனான குருவினுடைய பார்வையும் அந்த தன ஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. உயர்வு என்பது நிச்சயமாக உண்டு. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க இருக்கிறது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு கருத்து வேற்றுமைகள் இருந்து பிரிந்திருந்தாலும் ஒன்று சேருவதற்கு இது ஒரு உகந்த காலகட்டமாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்வதற்கும் பணத்தை, அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில் அதாவது முதலீடு செய்வதற்கும் ஒரு உகந்த காலமாக இருக்கிறது. உங்க பேச்சு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கிறது. என இரண்டாம் அதிபதி புதனாக இருக்கிறதுனால அந்த புதன்ங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க என்கின்ற கிரகம் என்கின்ற காரணத்தால, அதாவது எந்த இடத்தில் எதை பேசணும் எதை செய்யணும் என்பதை கச்சிதமாக பேசி காரியத்தை முடிக்கக்கூடிய வல்லமை ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. தன்னுடைய அறிவை தன்னுடைய பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு.
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர் மறைந்து, அதாவது சுக்கிரன் நீசமாக அமர்ந்திருந்தார் அல்லவா? ஆனா இந்த மாதம் அதாவது சுக்கிரன் அதாவது பதினெட்டாம் தேதி செப்டம்பர் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ மூன்றாம் அதிபதியும் அவரே, பத்தாம் அதிபதியும் அவரே. அப்போ உங்க முயற்சிகள், தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைபட்ட முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது. டிராவல் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்க போகிறது. தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு துறையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் ஒத்து அதாவது அரசு சார்ந்த விஷயங்கள் ஒரு ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வேணும் அல்லது அரசு காரியங்கள் தடை இருந்ததுன்னா இதெல்லாம் இந்த மாதம் எடுத்து சென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் ஜொலிக்கக்கூடிய புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து செல்லக்கூடிய டிராவல், அதாவது டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி துறையில் இருக்காங்க பார்த்தீங்களா, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறை, அதை சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி அந்த வியாபாரத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, சுக்கிரன் கலைத்துறையில் என்ட்ரியாகக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலர், அதில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக வளர்ச்சி. ஏன்னா மூன்றாம் இடம் என்பது என்ன, உங்களுக்கு புகழை தரக்கூடிய ஒரு இடம் தான் அந்த மூன்றாம் இடம். அப்போ இத்தனை நாள் உழைச்சேன், ஒரு வருடமாக உழைச்சேன், ஒரு புகழ் கிடைக்கல, ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உங்க ராசிநாதன் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தாலும், ரெண்டாம் அதிபதியும் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், மூன்றாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், சுகஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தாலும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் சனி பார்த்து கொண்டு கெடுத்து கொண்டிருந்தார். இப்போ குருவும் பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால தாயினுடைய சுகம் மேலோங்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் நிறைய செலவு செஞ்சிட்டோம், அதாவது ஒரு ஒரு தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, ஒரு படுத்த படுக்கையாக இருந்தாங்க, நிறைய செலவு செஞ்சாங்கன்னா இப்போ நாலாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கிறனால அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் தொழில்முறை பயணங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது நம்மளுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அந்த யோகங்கள் இருக்கிறது. படிப்பு நல்ல பிரமாதமாக வரக்கூடிய அமைப்பு. நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மை, அதாவது செவ்வாய் நான்குக்குரியவனான செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், ஒரு சிலர் பிளாட் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் வலிமையாக இருக்கிறார் அல்லவா, அப்ப கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு. அல்லது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூ அதாவது வீடு கட்டுவதற்காக ஒரு புண்ணியர்ஜனம் போடக்கூடிய அமைப்பு, அல்லது கட்டின வீடு பாதியில் இருந்தவங்களை அதை எடுத்து முடித்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நான் டூ வீலர் தான் வச்சிருக்கிறேன், ஒரு ஃபோர் வீலருக்கு கன்வெர்ட் பண்ணணும், ஒரு மாறணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இந்த அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்க குழந்தைகளுக்கு வேலை என்பது நிச்சயமாக உண்டு. வேலைக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். தான் படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லாமல் ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, அந்த முயற்சி அத்தனையும் பலிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த குழந்தைகளுக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லவைகள், நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய மாதம். குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியம் என்கக்கூடிய வகையில் அமைகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்னாகும்? வேலை கிடைக்கும், வேலைக்கு புனிதமடைய செய்யக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் வேலையில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவங்க அந்த அதிலிருந்து ப்ரெஷர் இருந்து வெளிப்படக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கும், சக ஊழியர்கள் உண்டு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ கடன், சுப கடன்களை நிச்சயமாக உருவாக்கும். எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட சில தன்மைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். கணவன் மனைவிக்குள்ளே சில சண்டைகள், சச்சரவுகள் அந்த சனி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அதாவது கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, அதாவது ஒரு ஒரு மாதிரியான தன்மை, ஒரு மாதிரியான ஒரு இணக்கம் இல்லாத தன்மையை சில சமயங்களில் ஏற்படுத்தி இருக்கும். இப்போ நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி வக்ரம் அடைந்து விட்டார். ஏழாம் இடத்துல இருந்து வந்த அத்தனை விதமான அந்த கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு முடிவு வரக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தாலும், இந்த ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம் என்கின்ற காரணத்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக அல்லது பணத்தை பெருக்குவதற்காக வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமைகின்ற இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலும் மேன்மை, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சுகத்தை வலுவாக்கக்கூடிய அமைப்பு. பத்துல குரு இருக்கார். ஒரு மாற்றத்தை தொழிலில் வேலையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் வரும். ஸோ அதை கெட்டியாக பிடித்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. தன்னுடைய அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்களாக இருக்கட்டும், போதனைகள், சட்டம், நிதித்துறை, நீதித்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நல்லவைகள். செவ்வாய் சம்பந்தப்பட்ட, அதாவது சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து விதமான காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள். ரியல் எஸ்டேட்டில் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி என்று செவ்வாய் ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லது உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, குடும்பம் அதாவது சகோதர சகோதரிகளுக்குள்ளே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்று இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடுவது உத்தமம். அதே போல பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு ஜெயந்தி இருக்கிறது. அப்போ அந்த குரு ஜெயந்தி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அப்போ நவகிரகங்கள் இருக்கின்ற குரு பகவான் தட்சிணமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதவி தடை உங்களுக்கு விலகக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறது. தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல வழிபாடாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும்.